அம்பாளை போல பெருமாளுக்கும் புரட்டாசி மாதத்தில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடும் வழக்கம் அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு தான் வருது. அப்படி புரட்டாசி மாதத்தில் மாவிளக்கு போடுபவராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்க மறக்கவே மறக்காதீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே மாவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது அம்பாளுக்கு வழிபடுவது வழக்கம். அதுவும் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம், திருவிழா இந்த மாதிரி காலங்களில் தான் மாவிளக்கு ஏற்றுவது அந்த காலத்திலிருந்து வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. ஆனால் அம்பாளை போல பெருமாளுக்கும் மாவிளக்கு ஏற்றி வழிபடும் வழக்கம் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே எல்லார் வீடுகளிலும் செய்யப்படும் ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அப்படி மாவிளக்கு ஏற்றி புரட்டாசி மாதத்தில் வழிபடுபவர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்க மறக்கவே மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பதிவை முழுமையாக பாருங்க. அதோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு தான். புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு மாவிளக்கு வைத்து வழிபடுபவர்கள் வழிபட வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த முறையில் படி மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் மட்டும்தான் பெருமாளின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னாலும் கூட புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாள் வழிபாட்டிற்குரிய உரிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் நிறைய பேர் கடுமையான விரதத்தை கடைபிடித்து வழிபாடுகள், பூஜை இது எல்லாத்தையுமே செய்வது புரட்டாசி மாத சனிக்கிழமை தான் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைக்குரிய கூடுதல் சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் எல்லா சனிக்கிழமைகளும் சிறப்புடையது அப்படின்னாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் பார்த்தோன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு. 2025ற்கான இந்த வருடத்திற்கான புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா முதல் சனிக்கிழமையாக வரக்கூடிய செப்டம்பர் 20ஆம் தேதி மகாலய பட்ச காலத்துக்காக அந்த காலத்தில் வருவதனால முடிந்தவரை முன்னோர்களின் வழிபாடு செய்த பிறகுதான் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கான வழிபாடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கவங்க இந்த சனிக்கிழமையை விட்டு விட்டு அடுத்து வர சனிக்கிழமையில் அந்த ஒரு வழிபாடை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா மகாலய பட்ச காலம் அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் காலம் அப்படிங்கிறதுனால மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் அந்த வழிபாட்டை அடுத்த சனிக்கிழமையில் மாற்றி அமைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வர சனிக்கிழமையில் அந்த மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் எல்லா சனிக்கிழமைகளையும் சிறப்புடையது அப்படின்னாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு விதமான வழிபாடு நம்ம செய்வோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை பக்தி சிரத்தையோடு வழிபட்டு அவரது நாமங்களை சொல்பவர்களுக்கு நிச்சயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளை குல தெய்வமாக கொண்டவர்கள், பெருமாளிடம் முக்கியமாக வேண்டுதல் வைத்திருப்பவர்கள், பெருமாளின் தீவிர பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமையில வீடுகளில் பெருமாளுக்கு மா விளக்கு ஏற்றி வழிபடும் வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி மா விளக்கு ஏற்றுபவர்கள் எந்த சனிக்கிழமையில் வேண்டுமானாலும் மாவிளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நினைத்து அதை செஞ்சிடக்கூடாது. அது நமக்கு தெய்வீக அருளை தருவதற்கு பதிலாக எதிர்மறை விளைவுகளை தரும் அப்படிங்கிறதுனால மாவிளக்கு வழிபாடு செய்வதற்கு குறிப்பிட்ட நாள் கணக்கு இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த முறைகளை தெரிந்து கொண்டு மாவிளக்கு இட்டு வழிபாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். புரட்டாசி மாதத்தில் முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாலய பட்சமும் இணைந்து வரும். இந்த ஆண்டு பார்த்தோன்னா முதல் சனிக்கிழமை மகாலய பட்ச காலத்தில் வருது. முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் வழக்கமான தெய்வ வழிபாட்டை நம்ம செய்ய வேண்டும். அதே சமயம் தெய்வங்களுக்குரிய முக்கிய விரதங்கள் இருப்பது, வழிபாடுகளை செய்வது, இது எல்லாத்தையுமே செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்குது. அதனால் அதற்கு பிறகுதான் பெருமாளுக்குரிய வழிபாட்டினை நம்ம செய்ய வேண்டும். நவராத்திரி காலத்தில் மாவிளக்கு போடுவதனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. முடிந்தவரை வீட்டில் மாவிளக்கு போடுபவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடித்து மாவிளக்கு போட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. பெருமாளுக்கு மாவிளக்கு போடுவதில் மற்றும் ஒரு வழக்கமும் கடைபிடிக்கப்படுது. அதாவது திருப்பதியில் கொடி ஏற்றம் ஆன பிறகு வீட்டில் மாவிளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிற வழக்கமும் இருக்குது. இதையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது நம்ம எந்த நாளில் செய்வது அப்படிங்கிறத நம்ம தெரிந்துக்கிட்டு அதன்படி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமையில் வணங்குவது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னும், முடிந்தவங்க திருப்பதிக்கே சென்று வேங்கடவனை வணங்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வெங்கடாஜலபதி படத்தை வைத்தும் பூஜை செய்து வழிபடலாம்.
வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்யணும். அப்படி இல்லைன்னா கோவிந்தா நாமம் சொல்லி பூஜை செய்யலாம். குறிப்பாக துளசியால் பெருமாளை அர்ச்சிப்பது ரொம்ப ரொம்ப உகந்தது. மாவிளக்கு செய்து அதில் நெய் விட்டு தீபமேற்றி பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது வறுமை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும், மகிழ்ச்சி பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாவிளக்கு செய்வதற்கு பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் செய்து மாவு செய்து அதற்கு பிறகு விளக்கு தோற்றத்தில் அந்த மாவை தயார் செய்து வைத்து அந்த மாவில் கொஞ்சமாக சுத்தமாக நெய் விற்று பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதே போல் அந்த மாவிளக்கிலும் சந்தனம் குங்குமம் இட்டு திரி போட்டு நெய்யூற்றி தீபம் ஏற்ற வேண்டும். எப்பொழுதுமே மாவிளக்கு ஒற்றை விளக்காக ஏற்றக்கூடாது. 2 தீபங்கள் அல்லது 4 தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாவிளக்கை பூஜைக்கு பிறகு நம்ம நிவேதனமாக உண்பதால் உணவாக பயன்படுத்தக்கூடிய சுத்தமான நெய் ஊற்றியே தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடித்து மாவிளக்கு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில இந்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது எந்த சனிக்கிழமை உகந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சனிக்கிழமை இந்த வழிபாடை செய்வது பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை நம்ம முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். சனிக்கிழமையில மாவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது பச்சரிசி மாவை தூய உடலோடு மனதோடும் இருந்து சலித்து மாவிளக்கு செய்து அதில் நெய்யூற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், அப்படி செய்யும் பொழுது வீட்டில் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாவிளக்கு வழிபாடை என்று செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செய்து பெருமாளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.